நிறைய பேர் நேற்று தைப்பூசத்துக்கு கோவிலுக்கு போய் முருகரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நான் நேற்று கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் இருந்து தான் முருகருக்காக தைப்பூச பூஜை செஞ்சேன். என்னோட பசங்களுக்கு நேற்று லீவ் இருந்ததுனால கண்டிப்பாக வந்து அவங்க கோவிலுக்கு வரவே மாட்டாங்க. அவ்வளோ க்யூலெல்லாம். முருகருக்கு நெய்வேத்தியம் செய்யலாம், திணை மாவு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு திணை மாவு வாங்கி ரெடியாக வச்சுருந்தேன். ஆனால் செய்ய முடியல. சரி பால் கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை தான் முருகருக்கு வந்து நெய்வேத்தியமாக செஞ்சுருந்தேன். இது போல் தைப்பூசம் விசேஷ நாட்களில் கோவிலுக்கு போய் கூட்ட நெரிசலில் முருகரை வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கும். அதே நாம் நார்மல் டேஸில் போய் முருகரை ரொம்ப நேரம் தரிசிச்சுட்டு வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடய வீட்டில் வந்து நேற்று முருகருக்காக ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப மன நிறைவோடு வந்து பூஜை செஞ்சுருந்தேன். என்னோட காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து மயில் ரூபம் வந்து நேற்று தெரிஞ்சுது. அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகர் வந்து என்னோட வீட்டுக்கு வந்த அந்த சந்தோஷம் வந்து எனக்கு கிடைச்சிது. நீங்களாம் கோவிலுக்கு போனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.